வணக்கம் நேயர்களே. நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் நமது நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் வாசகர்களுக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு புதிய செய்தியோடு இந்த காணொளி வழியாக நேயர்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. திருப்பூர் டாலர் சிட்டி என பெயரெடுப்பதற்கு காரணம் இந்த திருப்பூரினுடைய தொழில் கட்டமைப்பு, தொழில்துறையினுடைய பல்வேறு வாய்ப்புகளை கொண்ட ஊராக திருப்பூர் இருக்கிறபடியால் டாலர் சிட்டி என்ற பெயரோடு தனிச்சிறப்போடு பயணிக்கிறது. இன்றைய சூழ்நிலையில திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையில வந்து உள்நாட்டு வர்த்தகம் நடக்குது. அதே போல ஏற்றுமதி வர்த்தகமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நிறைய பேருக்கு திருப்பூரை பற்றிய நிறைய காரியங்கள் தெரிவதில்லை என்பதனாலே இந்த காணொளி வழியாக வேலை தேடுகிறவர்களுக்கும் அதே போல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிற தொழில்துறையினருக்கும் பலனளிக்கும் வகையில் இந்த புதிய நிகழ்ச்சியை நாம் நமது சேனல் வழியாக தொழில்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கருதினோம். அதன் அடிப்படையிலே தான் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நேயர்களே, திருப்பூர் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி அளவிற்கு உள்நாட்டு உற்பத்தியும் ஏற்றுமதி வர்த்தகமும் இங்கே நடைபெற்று வருகிறது. இந்த தொழில் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் தொழிலாளர்களுடைய பங்களிப்பு, மனித ஆற்றல் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே தற்போதைய சூழ்நிலையில பின்னலாடை தொழில்துறையில நிறைய தொழிலாளர்கள் தேவை, ஆட்கள் தேவை. இந்த தொழில் சார்ந்த அனுபவம் நிறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பின்னலாடை தொழில் பனியன் கம்பெனியினுடைய தொழிலை தொழிலினுடைய அனுபவம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் திருப்பூருக்கு தேவை. திருப்பூர்ல உள்நாட்டு பனியன் உற்பத்தி ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல ஏற்றுமதி வர்த்தகத்திலும் நூற்றுக்கணக்கான ஏற்றுமதி நிறுவனங்கள் இங்கே இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் கடந்த நான்கு ஐந்து மாதமாக இந்த தொழில் ஒரு விரிவான வளர்ச்சி பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற அந்த வேலையில தொழிலாளர்கள் பற்றாக்குறை பிரச்சனை வந்து தொழில்துறையை சற்று யோசிக்க வைக்கிற ஒரு காரியமா இருக்கிறதுனால வேலை தேடிக்கொண்டிருக்கிற தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வேலை தேடிக்கொண்டிருக்கிற தொழிலாளர்களுக்கு சரியான வேலை கொடுக்கிற நிறுவனங்களை அடையாளம் காட்டும்படியாகவும், தொழிலாளர்களை தேடிக்கொண்டிருக்கிற தொழில்துறையினர் தொழிலாளர்களை சோர்ஸ் பண்ணிட்டு அவங்கள அறிஞ்சிக்கிட்டு அவங்கள வேலைக்கு எடுத்துக்கிற கூடிய ஒரு தொடர்பு நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இதை நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் குழுமம் உங்களுக்காக இலவசமாக வழங்க இந்த நிகழ்ச்சியை, இந்த காணொலி நிகழ்ச்சியை, வேலைவாய்ப்பு நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைத்திருக்கிறது. நீங்க வேலை கொடுக்கிற கூடிய கொடுக்கக்கூடிய பின்னலாடை நிறுவனங்களாக இருந்தாலும், அதை அல்லது பின்னலாடை தொழில்துறை சார்ந்த நிறுவனங்களாக இருந்தாலும், உங்களுக்கு என்னென்ன கேட்டகரியில எந்தெந்த பிரிவுக்கு ஆட்கள் தேவை அப்படின்றத நீங்க வந்து ஒரு அழகா டைப் பண்ணி அல்லது ஒரு பேனாவில் எழுதி இந்த நிகழ்ச்சியினுடைய கடைசி பகுதியில் ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் கொடுப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ண வேண்டாம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நிறுவனம் இருக்கக்கூடிய பகுதி, அந்த விசிட்டிங் கார்டு, அந்த எம்டியுடைய பேர், அந்த நிறுவனத்துக்கு தேவையான ஆட்கள், எவ்வளவு தொழிலாளர்கள் தேவை, எவ்வளவு பேர் வேலைக்கு தேவை, சிங்கர் எத்தனை பேர் தேவை, கட் கட்டிங் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் தேவை, ஹெல்ப்பர்கள் எவ்வளோ பேர் தேவை, அல்லது வேலை தெரியாதவர்களாக இருந்தாலும் நாங்கள் பயிற்றி பயிற்றுவித்துக் கொள்ளுகிறோம் அப்படின்ற விவரங்களோட அந்த நிறுவனத்தில் தங்குமிடம் இருக்கிறதா, கேண்டீன் இருக்கிறதா, உணவு குறித்த தகவல்கள் எல்லாவற்றையும் நீங்கள் குறித்து இந்த நிகழ்ச்சியினுடைய கடைசியில் நாங்கள் ரெண்டு கொடுக்கக்கூடிய ரெண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதை பல்லாயிரக்கணக்கான பேர் பார்க்கும்படியாக நமது சேனல்ல வந்து தொழில்துறையினருக்காக இலவசமாக நாங்கள் வெளியிட தயாராகி கொண்டிருக்கிறோம் அன்பானவர்களே. ஆகவே தொழில்துறையினர் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான தொழிலாளர்கள் எத்தனை பேர், ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை பேர் தேவை, அவங்களுக்கு அங்கே வந்து வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் அங்கே இருக்கிறது என்கின்ற விவரத்தோடு நீங்கள் பதிவு செய்யும்போது அதை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை எதிர்பார்த்திருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் அறிந்து கொள்வார்கள். உங்களை நேரடியாக அவர்கள் தொடர்பு கொண்டு உங்கள் நிறுவனத்தில் இணைந்து பணியாற்றுவதற்கு அவர்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற வேலை தேடுவோருக்கு நாம் கொடுக்கிற செய்தி என்னன்னா, நீங்க பல்வேறு பகுதியிலிருந்து திருப்பூர் பனியன் தொழிற்சாலைகள்ல நிறுவனங்கள்ல வேலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்க வந்து பாருங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. திங்கள், புதன், வெள்ளி ஆகிய நாட்கள்ல நாங்க வந்து திருப்பூர் தொழில்துறையினரிலிருந்து அந்த வேலை வாய்ப்புகள் எவ்வளவு காலியிடம் இருக்கிறது என்பதை நாங்கள் வந்து இதில் போடுவோம். நீங்கள் அவங்கள நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கான வேலைகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொலியில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஆதார் எண், உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சுய விவர பட்டியல், எந்த பகுதியில் இருக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்க, உங்களுடைய வயது என்ன, என்ன விதமான வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள் அப்படின்ற சுய விவர பட்டியலை நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த நிறுவனங்களுக்கு, நிறுவன நிர்வாகிகளுக்கு நாங்கள் அதை அனுப்புவோம். அவங்க உங்களுக்கு கூப்பிட்டு நீங்கள் அதற்கு தகுதியாக இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார்கள். வேலை தேடுவோரையும் வேலை கொடுப்பும் கொடுப்போரையும் இணைத்து வைக்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. வேலை தேடுவோரும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய சுய விவர பட்டியலை தெளிவாக எழுதி உங்களுடைய புகைப்படத்தோடு உங்களுடைய போட்டோவோடு நீங்கள் அனுப்பி தாருங்கள். ஏனென்றால் தொழிலாளர்கள் இல்லைன்னா தொழிலே இல்லை. ஆகவே வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கிற பொதுமக்களும் சரி தொழிலாளர்களும் சரி, நீங்கள் இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுக்காக நம்முடைய சேனல் உங்க உங்க யாருக்கிட்டையுமே எந்த விதமான கட்டணமோ சர்வீஸ் சார்ஜோ எதிர்பார்க்கவில்லை. தொழில்கள் வளர வேண்டும், தொழில் தலைக்க வேண்டும். வேலை வாய்ப்புக்காக பிழைப்புக்காக திருப்பூர் வருகிற ஒவ்வொருவரும் ஒரு தொழில் அதிபராக மாற வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கம்தான். இதை பார்த்து கொண்டிருக்கிற தொழில்துறையினருக்கு நம்ம சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னன்னா, இது ஒரு சேவைக்கான ஒரு நிகழ்ச்சி, சேவை மட்டுமே மையப்படுத்தி ஒளிபரப்பாக போகிற ஒரு நிகழ்ச்சி. நீங்க தான் வந்து என்ன பண்ணணும், தொழிலாளர்கள் உங்களை தொடர்பு கொள்கிற தொழிலாளர்கள்ட்ட நீங்க அவங்களுடைய சுய விவர பட்டியலை சரியாக வாங்கி அவங்களுடைய அடையாளங்களை எல்லாம் பதிவு செய்து அவர்களுக்குரிய வேலை வாய்ப்பை நீங்க கொடுத்துக்கணும். உங்களுக்கும் அவங்களுக்கும் மட்டும்தான். இதுல சேனல் எந்த வகையிலும் இதுல எந்த காரியத்துக்கும் பொறுப்பெடுக்காது. நீங்க அதை அவங்கள சோர்ஸ் பண்ணணும். அதே போல வேலை தேடுகிறவர்கள் சரியான நிறுவனத்தை அடையாளம் கண்டு செல்ல வேண்டும் அப்படின்றதுதான். அதே போல இதை பார்த்து கொண்டிருக்கிற பல்வேறு தரப்பினர், அதாவது இந்த மேன் பவர் சோர்சிங்லாம் வச்சுருப்பாங்க, அவங்களும் கூட உங்களை தொடர்பு கொள்ளக்கூடும். ஏன்னா உங்களுக்கு வேலைக்கு இவ்வளோ பேர் தேவைன்றதை நாங்கள் ஒளிபரப்பு பண்ணும்போது அவங்களும் கூட உங்களுக்கு உங்களை தொடர்பு கொள்வாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பணம் கேட்பாங்க. இது நாங்கள் ஆள் கொடுத்தோம்னா நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்பாங்க. நீங்கள் அவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் இந்த இலவச சேவையை சரியாக பயன்படுத்தும் பொழுது நாங்கள் தொடர்ந்து இதை ஒளிபரப்பு செய்ய போகிறோம். தொழிலாளர்களும் தொழில்துறையினரும் தொழிலாளர்களை உங்களுக்கு தேவையானவர்களை சோர்ஸ் சோர்ஸ் பண்ணி அடையாளம் கண்டு நீங்களே அவர்களை பயன்படுத்தி தொழிலிலே வளர வேண்டும். நீங்கள் உங்களுடைய சுய விவரங்களை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பரை சொல்கிறோம், குறிச்சிக்கங்க. Nine six double zero four three nine one zero one இது ஒரு number. Nine five double zero seven two nine one zero one இந்த ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர்களுக்கும் உங்களுடைய கம்பெனி பேர், மேனேஜிங் டைரக்டர் பேர், மேனேஜிங் டைரக்டர் பேர் இல்லைன்னா அல்லது ஹெச்ஆரோ மேனேஜரோ இவங்க பேர் யாராவது ஒருத்தர் பேர், என் ஃபோனை அவங்க அடித்தாங்கன்னா உங்கள் உங்களை எடுத்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நம்பர், ஒரு நபர், அவங்கள பேர், அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய கம்பெனி இருக்கக்கூடிய இடம், அது எந்த துறை சார்ந்தது. நான் பனியன் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் வந்து அனுப்பணுமா அப்படின்லாம் கிடையாது. பனியன் இண்டஸ்ட்ரி சார்ந்த ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க, எந்திர விற்பனையாளர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்டவர்கள், யார் வேணாலும் உங்களுக்கு தொழிலாளர் தேவையா எங்களுக்கு அனுப்புங்க. எனக்கு இந்தந்த கேட்டகரியில் தொழிலாளர்கள் தேவை, இவ்வளவு வசதிகள் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் அனுப்புங்க. நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் உங்களுக்காக, தொழிலுக்காக இலவசமாக இந்த சேவையை தொடர்ந்து செய்யும் வாய்ப்புகளை மிகச் சரியாக நீங்கள் பயன்படுத்தி தொழிலை வளர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் கடைசியாக வேலை தேடுவோருக்கு ஒரு குறிப்பான செய்தி. அன்பானவர்களே, நீங்கள் திருப்பூருக்கு போனால் எங்கே போய் வேலை தேடுறது, எங்கே போய் தங்குறது, எங்கே நம்ம சாப்பிட்றது அப்படின்ற கவலையெல்லாம் உங்களுக்கு வேணாம். குறைஞ்சது நீங்கள் வேலையே தெரியலனாலும் கூட உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாயிலிருந்து சம்பளம் வந்து இங்கே இருக்கக்கூடிய தொழில்துறையினர் மனப்பூர்வமாக கொடுப்பார்கள். ஏனென்றால் வந்தோரை வாழ வைத்து வளமான ஊர் தான் நம்முடைய திருப்பூர். டாலர் சிட்டி என்ற பெயர் எடுத்திருக்குன்னா உலகத்துக்கு அடையாளமான உலக வரைபடத்திலே தனக்கென முத்திரை பதித்த ஒரு ஊருக்கு தான் வர்றீங்க. நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர், அபுதாபி, குவைத்து அப்படின்னு போய் தனியாக இருந்து உங்கள் குடும்பத்தை பிரிஞ்சு நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை. நம்முடைய தமிழ்நாட்டிலேயே செல்வம் கொளிக்கிற ஒரு அற்புதமான ஊர், பரபரப்பான ஊர், வாய்ப்புகள் கொட்டி கொடுக்கிற ஒரு ஊர். கண்டிப்பாக இந்த காணொலியை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். அநேகருக்கு இதை தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. தொடர்ந்து தொழில்துறையினர் எங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு தேவையான தொழிலாளர்களை எங்களுக்கு அனுப்புங்கள். நிச்சயமாக இந்த முயற்சி பெரிய வெற்றிக்கு நம்மை அழைத்து செல்லும். நன்றி, வணக்கம்.